Hi cake families, ரொம்ப நாளாகவே நான் எக்லெஸ் ரெசிபியை வந்து யூடியூப்பில் தேடி தேடி செஞ்சு செஞ்சு பார்த்து அவ்வளோ ஃப்ளாப் ஆனது தான் மிச்சம். அதாவது பொருள்லாம் வேஸ்ட் ஆனது தான் மிச்சம். வீடியோக்காகவே நான் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தேன். ஒரு கிளாஸ் வந்து ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. அதை நான் அட்டன் பண்ணி சீரியஸாக செம்மையாக இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ சாஃப்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கூட கிளியராக தெரியல, ஆனால் டேஸ்ட் வைஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் எக்லெஸில் கப் கேக் ரெசிபி தேடிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சீரியஸாகவே வேறு லெவலில் இருக்கும், ஃப்ளாப் ஆகவே செய்யாது. நான் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். தயிர் கரெக்டாக 105 கிராம் எடுத்துக்கோங்க. எந்த மாதிரி தயிர் எடுக்கணும்னா தயிர் கட்டியாக இருக்கணும். நம்ம வீட்டில் ரெடி பண்ண தயிராக இருந்தாலும் நல்லது தான். ஆனால் புளிக்கக்கூடாது, ரொம்ப புளிச்சிடவே கூடாது. இப்போ காலையில் ஊற இந்த உர ஊற்றி வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். எனக்கு டைம் இல்லைங்கிறதுனால நான் வந்து டப்பா தயிர் எடுத்துக்கிட்டேன். அதுவுமே நல்லா கட்டியாக சூப்பராக இருக்கும். அந்த தயிரை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணணும். அந்த விஸ்க் இருக்கு இல்லையா, விஸ்கை வச்சு ஒரு 2 நிமிஷமாவது நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு கையை வச்சு செய்ய கஷ்டமாக இருந்துன்னா நீங்கள் பிளெண்டர் இருக்கு இல்லையா, அதை ஒரு 2 நிமிஷம் நீங்கள் பிளெண்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இது நல்லா ஸ்பீடாக நீங்கள் பிளெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது தயிர் வந்து எப்படி இருக்கும்னா நல்லா க்ரீமியாக வந்த மாதிரி இருக்கும். அந்த சின்ன சின்ன திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் உடஞ்சி நல்லா க்ரீமியாக இருந்த மாதிரி இருக்கும். குட்டி குட்டி பபுள்ஸ்லாம் ஃபார்ம் ஆகுற மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். தயிர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போனா தான் இந்த பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர்லாம் சேர்க்கும் போது ஆக்டிவ் ஆகும். இல்லைன்னு சொன்னால் ஆக்டிவேட் ஆகாமல் அப்படியே ப்ளஃபியாக வராமல் அப்படியே கீழே மாற அமுங்குற மாதிரி ஆயிரும். ஒரு 20 நிமிஷத்துலேயே ஒரு 7 கப் கேக் நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். தயிர் மட்டும் ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சீனி வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சீனி தான் சேர்க்கணும். நம்ம முழு சீனியாக சேர்க்கவே கூடாது. அப்படி சேர்த்தோன்னு சொன்னால் அந்த தயிரோட மிக்ஸ் ஆகுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிரும். அதனால் சுகரை நல்லா பவுட்ரு பண்ணி சேர்க்கறதுக்கு பாருங்கள். சுகர் கரெக்டாக 75 கிராம் சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த சுகரும் தயிரும் நல்லா பீட் பண்ணி நல்லா க்ரீமியாக வர மாதிரி ஆக்கணும். உங்களுக்கு கையில் வச்சு பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிளெண்டர் ஒரு 2 நிமிஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அது கூடவே ஆயில், அதாவது நம்ம வெஜிடபிள் ஆயில் தான் சேர்க்கணும். இந்த மாதிரி ஃப்ளேவர் உள்ள ஆயிலை நம்ம சேர்த்தோன்னு சொன்னால் அந்த கப் கேக்கோட ஃப்ளேவரும் மாறி போயிடும். இதே இது நம்ம கடலை எண்ணெய் அப்படி சேர்க்கணும்னு சொன்னால் வெண்ணிலா ஃப்ளேவரில் இருக்காது, கடலெண்ணெய் ஃப்ளேவரில் தான் இருந்த மாதிரி இருக்கும். 56 கிராம் வெஜிடபிள் ஆயில் சேர்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வெஜிடபிள் ஆயில் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பட்டரை மெல்ட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பட்டர் ஃப்ளேவரும் பிடிக்கலன்னு சொன்னால் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 10 கிராம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்கும்போது திகட்டுற மாதிரி ஆயிரும் நெய். தயிர், சீனி, ஆயில் இந்த மூணுமே கொஞ்சம் மிக்ஸ் ஆகுறதுக்கு டைம் எடுக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடனே நம்ம கொஞ்சம் ஸ்பீட் கொடுத்து அடித்தோன்னு சொன்னால் சீக்கிரமாக மிக்ஸ் ஆகி கிடச்சிரும்.
ஆயில் ஊற்றுனதுக்கப்புறமா ரொம்ப க்ரீமியாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ட்ரை இன்க்ரீடியண்ட்டை சேர்க்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 10 கிராம் சேர்க்குற மாதிரி இருக்கும். நம்ம கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கலாம். அதை நம்ம சேர்க்கும்போது கேக்கு நல்லா ப்ளஃபியாக வர மாதிரி இருக்கும். அது கூடவே மைதா 85 கிராம் மைதா வெயிட் பார்த்து தனியாக ஒரு பவுலில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் அந்த லிக்யூடு மாதிரி க்ரீமியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கூட நம்ம சேர்க்கணும். எக்கு உள்ள கேக்குக்கு பேக்கிங் சோடா சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஆனால் எக்லெஸ் கேக்குக்கு வந்து கண்டிப்பாக சோடா சேர்க்கணும். சோடா சேர்த்தா மட்டும்தான் கேக் வந்து நல்லா ப்ளஃபியாக வந்த மாதிரி இருக்கும்.
1 by
4th teaspoon baking soda, 1/2 teaspoon baking powder சேர்க்கணும். பேக்கிங் சோடா யூஸ் பண்ணும்போது அந்த ரா ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த ஸ்மெல்லு சுத்தமாக வரவே செய்யாது. ஏன் நம்ம சலிக்கணும் அப்படின்னா மாவு வந்து ஈரப்பதமாக இருந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் மைதா மாவு அது சலிக்கும் போது நல்லா ஒத்த ஒத்தையாக ஆகிற மாதிரி இருக்கும். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் மாவெல்லாம் ஒத்த ஒத்தையாகவே இந்த காற்று கொஞ்சம் சேர்கிற மாதிரி இருக்கும். நம்ம பேட்டரோட மிக்ஸ் பண்ணும்போது கேக் நல்லா ப்ளஃபியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் 2 டைம் மிக்ஸ் பண்ணி, அதாவது சலித்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் 2லேருந்து 3 டைம் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை நம்ம தனியாக ஒரு பவுலில் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது ஒரு ஸ்பூனை வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் மாவு ஒன்றோட ஒன்று சேர்ந்து ஈவனாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நம்ம அந்த பட்டர் அந்த லிக்யூட்லாம் இருக்குல்ல, அது கூட மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்படின்னா ஜென்டிலாக இருந்த மாதிரி இருக்கும். நம்ம ஓவராக போட்டு கிண்டிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் கேக் வந்து ஸ்பஞ்சு ஹைட் வராது. கட்டி எதுவும் இல்லாமல் சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. 3/4 லெவலில் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா ஃப்ளேவரை சேர்க்கும்போது லாஸ்ட்டாக சேர்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. பேட்டரை பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் கேக் எவ்வளோ சூப்பராக வரும்னு சொல்லிட்டு. எப்போவுமே கேக்கோட பேட்டரை பார்த்தாலே கேக் நல்லா வருமா வராதாங்கிறத நம்ம கணிச்சிடலாம். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் பேட்ரி இந்த மாதிரி வரும். இல்லைன்னு சொன்னால் கீழே மாற அமுங்கிரும். நான் ஒரு 7 லைனர் எடுத்திருப்பேன். அதாவது அந்த கப் கேக் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை ட்ரேயில் வைக்கணும். உங்ககிட்ட இந்த ட்ரே இல்லைன்னு சொன்னால் டீ கப் இருக்கு இல்லையா, டீ கப்பில் கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். கரெக்டாக முக்கால் அளவு ஊற்றுங்க, இல்லைன்னா அரை அளவு ஊற்றுங்க. அதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னு சொன்னால் வெளியே சிந்திரும். இது வந்து எக்கு கேக்கு மாதிரியே தான் எக்லெஸ் கேக்கு ஹைட்டு வரும். அவ்வளோ சாஃப்டாக இருந்த மாதிரி இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் பயப்படாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் சூப்பராகவே வந்துடும். இதோட பேக்கிங் டைம் 180 டிகிரியில் 50 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுக்கணும். மேலே உங்களுக்கு கரியாமல், அதாவது வெள்ளை கலரில் அப்படி இருந்துன்னு சொன்னால் ஒரு 2-3 நிமிஷம் போல் மேலே உள்ள காயிலை மட்டும் ஆன் பண்ணி வைங்க. நல்லா கரிஞ்சு சூப்பராக கிடச்சிரும். எக்லெஸ் கேக்கோட ப்ரைஸ் லிஸ்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
தயிர் 15 ரூபா, மைதா 8 ரூபா, கார்ன்ஃப்ளவர் மாவு 4 ரூபா, சுகர் 8 ரூபா, பேக்கிங் சோடா ஒரு 2 ரூபா போடுவோம், பேக்கிங் பவுடர் ஒரு 2 ரூபா போடுவோம். அதாவது எசன்ஸ் ஒரு 5 ரூபா போடலாம். அதுக்கப்புறமா ஆயில் ஒரு 15 ரூபா போடுவோம். ஒரு பிஞ்சு உப்பு நம்ம தயிர் மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அது கூடயே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் அதை சொல்ல மறந்துட்டேன். அது ஒரு 1 ரூபா போட்டுப்போம் சரியா. கப் கேக் லைனர் ஒரு 7 ரூபாவும், நம்ம பேக்கிங் டைம் அந்த கரண்ட் பில் இருக்குல்லையா, அது ஒரு 20 ரூபா போட்டுப்போம். நான் எல்லா பொருளுக்குமே ஒவ்வொரு ரூபா எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். மொத்தமாக 87 ரூபா வரும். 80 ரூபா போல் வச்சுக்கோங்களேன், ஏன்னா எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ரூபா எக்ஸ்ட்ரா போட்டதுனால. இப்போ ஒரு கப் கேக்கோட ப்ரைஸ் வந்து வெளியே 20லேருந்து 25 ரூபா சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மொத்தம் நமக்கு 7 கப் கேக் வந்திருக்கு. 20 ரூபா வச்சு பார்த்தாலும் 140 ரூபான்னு சொல்லி நம்ம சேல் பண்ணிக்கலாம். அதோட ப்ரைஸ் வந்து 80 ரூபா. அதாவது நமக்கு லாபம் எவ்வளோ இருக்குன்னா 7 கப் கேக்குக்குமே நம்ம வந்து ஒரு 60 ரூபா போல் லாபம் எடுத்துடலாம். நம்ம 7 கப் கேக்குன்னு வைக்கும்போது அதிகமாக செலவாகும். எக்ஸ்ட்ரா நம்ம வச்சு கொடுத்தோன்னா நமக்கு நிறைய லாபம் கிடச்ச மாதிரி இருக்கும். இந்த பிஸ்னஸை நீங்கள் ரொம்ப ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சிடலாம். எக்குக்காக நம்ம வந்து ரொம்ப பார்த்து பார்த்து செய்யணும். இது அந்தளவுலாம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு எக்லெஸ் கேக்கில் வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.